ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு.
माजी मेरे पैसा दे दो माजी, आपके साथ झगड़ने को मुझे वक्त नहीं है माजी। अरे भैया ना हुआ, मैं देता हूँ।
நீ ஒண்ணும் பணத்தை கொடுத்து கிழிக்க வேணாம். பையா
நீ கொஞ்ச நேரம் சும்மா இரேண்டா. माजी कोई तो दे दो ना, मेरा धंधा खराब होता है माजी।
சல் பக்கட் சலி ஜா இதர் சே.
प्याज, आलू, टमाटर, सब्जी।
என்ன என்ன வேணும் உங்களுக்கு?
ஏன் நீ இவ்ளோ கோவப்படுறீங்க? உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு ஒண்ணுமே இல்ல.
அப்படி சொல்லாதீங்க நீ, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
இத பாருங்க தம்பி, நீங்க என்னோட புருஷனோட தம்பிங்கிறதுனாலதான் உங்களுக்கு இவ்ளோ மரியாதை கொடுத்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இதுவே வேற யாராவது இருந்தா இங்க நடக்கிறத வேற. தயவு செஞ்சு இங்க இருந்து போயிருங்க.
அப்படி சொல்லாதீங்க நீ, பையனோட வாழ்க்கை பிரச்சனை. ஒரு ரெண்டு நிமிஷம்.
என்ன பிரச்சனையா இருந்தாலும் இங்கேயே சொல்லுங்க.
ஐயோ, இங்க எப்படி சொல்ல முடியும்? ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு கிளம்பிடுவோம்.
சரி வாங்க. என்ன விஷயம்? ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்களா? சீக்கிரம் சொல்லுங்க.
அது வந்து நம்ம அரவிந்தோட கல்யாணத்தை பத்தி.
அது எப்படி இந்த ஜென்மத்துல நடக்கும்? உங்களை மாதிரி அவனையும் ஆக்கிட்டீங்கல்ல.
தாய்கிழவி, சித்தப்பாவை பத்தி என்ன பார்த்து பேசுற?
டேய் நீ வாய மூடுறா.
ஐயா அரவிந்த், கொஞ்ச நேரம் நீ சும்மா இருயா. அண்ணி, அரவிந்த் எப்பவுமே நல்லா இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுவேன். அவனுக்கு எதுவும் கஷ்டம் வரக்கூடாதுன்னு தான் நான் எப்பவுமே நினைப்பேன்.
ஆமா, அப்படி நினைச்சுதானே அவனை குடிக்க அடிமையாக்கி வச்சிருக்கீங்க.
அப்படி எல்லாம் பேசாதீங்க அண்ணி.
பின்ன எப்படி பேச சொல்றீங்க? சின்ன வயசுல அவனை வளர்க்குறேன்னு கூட்டிட்டு போனீங்க. நான் சொல்ல சொல்ல பேச்சு கேட்காம என் புருஷனையும் எடுத்து கொடுத்தாரு. அவனோட நிலைமை இன்னைக்கு பாத்தீங்களா? குடி இல்லாம அவனால ஒரு நிமிஷம் இருக்க முடியுமா?
தாய்கிழவி, இங்க பாரு, இப்ப குடிக்காம தான் வந்திருக்கேன். ஆமாம்மா, சுஷ்மாவை கல்யாணம் பண்ணி வச்சா அவன் திருந்திருவாம்மா.
இவன் திருந்துறதுக்கு என் பேத்திய நான் பலிகடா ஆகணுமா? நீங்க தான் இவன் மனசுல இந்த ஆசையை விதைச்சிங்களா?
என்ன இருந்தாலும் அவனுக்கு கட்டிக்கிற முறை தானே நீ.
இத பாருங்க, இன்னொரு தடவை இந்த நினைப்புல இந்த வீட்டு பக்கம் வந்துடாதீங்க.
இல்லம்மா, அவன் உண்மையாவே திருந்திட்டான். காலையில கூட என்கிட்ட குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்தான்.
காலையில சத்தியம் பண்ணி கொடுத்தானா குடிக்க மாட்டேன்னு? நேத்து காலையில தான் வந்து என்கிட்ட அடாவடி பண்ணி காசு புடிங்கிட்டு போனா. ஒரே நாள்ல திருந்திட்டானா? ஏண்டா அவ்வளவு நல்லவனாடா நீ?
பாத்தியா தாய் கிழவி, பட்டையெல்லாம் போட்டுட்டு வந்திருக்கேன், நம்ப மாட்டேங்கிறியே.
அந்த பட்டையை பார்த்தா தாண்டா எனக்கு எரிச்சலா வருது. முதல்ல அதை அழிடா.
ஐயா அரவிந்த், அது கொஞ்சம் அழிச்சிரியா?
ரொம்ப நல்லவன் மாதிரி பட்டையை போட்டுட்டு வந்து நிக்கிறான். இந்த பாருங்க, முதலும் கடைசியுமா சொல்லிடுறேன், ரெண்டு பேரும் நல்லா கேட்டுக்கோங்க. சுஷ்மாவை கல்யாணம் பண்ணி வைங்க அது இதுன்னு பேசிட்டு யாரும் இந்த பக்கம் வர வேணாம். போங்க இங்க இருந்து.
ஐயா வாயா, நம்ம போலாம். இந்த பாரு தாய் கிழவி, என் சித்தப்பாவை நீ அசிங்கப்படுத்திட்டல, இப்போ சொல்லிட்டு எழுதி வச்சுக்கோ, சுஷ்மா கழுத்துல நான் தான் தாலியை கட்டுவேன்.
போடா பைத்தியக்கார பையில.
வாப்பா போலாம்.
என் பையனோட வாழ்க்கையை கெடுத்துட்டு வந்துட்டான் நல்லவன் மாதிரி அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லி.
அடிப்பாவி, சோத்துல உப்பள்ளி கொட்டிட்டாளே. இவெல்லாம் ஒரு மாமியாரா? ச்சே, அதானே எல்லாரும் நம்மள மாதிரி இருப்பாங்களா? என்னதான் நம்ம மருமகளை நல்லாதான் பாத்துக்கிட்டாலும் நமக்கு கொடுமைக்காரின்னு தான் பேர். எல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்த விதி.
மா,
என்னப்பா?
என்னம்மா சாப்பிட்டீங்களா?
ஆஹ் அதெல்லாம் ஆச்சுப்பா. எனக்கு இந்த வீட்டுல அந்த ஒரு வேலை தானே.
என்னம்மா டிவி பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஆமாப்பா, சும்மா இந்த நாடகத்தை பாத்துட்டு இருக்கேன். அதுதானே எனக்கு பொழுதுபோக்கு. ஏன்னா இந்த வீட்டுல யாரு என்கிட்ட பேசுறா?
ஏம்மா இப்படி சொல்றீங்க?
பின்ன என்னப்பா, ஒரே வீட்டுல இருக்கிறது தான் பேரு. நீ அம்மாவை பார்த்து எத்தனை நாள் ஆகுது நீயே யோசிச்சு பாரு. காலையில வேலைக்கு போற, ராத்திரி வந்து படுத்துடுற, இடையில இருக்கிற நேரத்துல உன் பொண்டாட்டி கூடயே பேசிட்டு இருக்க. இந்த அம்மா உனக்கு ஞாபகம் வருவாளா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
நீ வேணும்னு செய்யறேன்னு சொல்லல ராஜா, உனக்கு நேரம் அப்படி இருக்கு, அதை நான் புரிஞ்சுக்கிறேன். இருந்தாலும் பெத்த தாய்க்கு பிள்ளைகிட்ட கொஞ்சம் நேரம் பேசணும்னு தோணாதா? என்னமோ இன்னைக்குதான் அத்தி பூத்தா போல ஞாயிற்றுக்கிழமைன்னு வந்து என்கிட்ட பேசுற. அதுவும் என்கிட்ட பேச வந்தியா இல்ல டிவி பொட்டிய பார்க்க வந்தியான்னு யாருக்கு தெரியும்?
மா, நான் உங்ககிட்ட தான் பேச வந்தேன்.
சொல்லுப்பா, என்ன விஷயம்?
விஷயம் எல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. நீங்க தானே சொன்னீங்க உன்னை பார்த்து எத்தனை நாள் ஆகுதுன்னு. அதான் உங்ககிட்ட கொஞ்சம் நேரம் பேசிட்டு போலான்னு வந்தேன்.
ஆமாப்பா, அன்னைக்கு காலைல சுடுதண்ணி ஊத்துற மாதிரி வந்து உன்கிட்ட சரோக்கு ஒரு வரத்தை பாருன்னு சொல்லிட்டு போனேன்னா அப்பதான் உனக்கு கடைசியா பார்த்தது. அதுக்கப்புறம் நீ கண்ணிலே படல. உன் பொண்டாட்டி மாசமா இருக்கான்னு கூட அவதான் வந்து சொன்னா, நீயும் சொல்லல.
அது வந்துமா.
ரத்னம், என் பையன் என்கிட்ட பேசிட்டு இருந்தா இவளுக்கு பொறுக்காது. தாயும் மகளும் பொழுதன்னைக்கு உட்கார்ந்து அரட்டை அடிப்பாளுக. என் பையன் என்கிட்ட ரெண்டு நிமிஷம் பேச வந்தா ஆத்தா கறி வந்துருவா, அம்மா கறி வந்துருவா.
என்னத்த?
நேத்து சந்தோஷ் போன் பண்ணா ரத்னம்.
என்னம்மா அத்தை?
சந்தோஷ்க்கும் உமாவுக்கும் எக்ஸாம் முடிஞ்சிருச்சா ரத்னம். அவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு வர்றாங்களாம் பஸ்ல.
ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம் அத்தை.
என்னடா ரொம்ப சந்தோஷம்? அவ வர்றேன்னு ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லல, உன்கிட்ட சொன்னாலா?
இல்லம்மா, என்கிட்ட எதுவும் சொல்லல.
கொழுப்பு கொழுப்பு கூடி போச்சு. வரட்டும் வரட்டும், கொழுப்பை எல்லாத்தையும் குறைக்கிறேன்.
இல்லம்மா, அவ போன் ஏதோ ரிப்பேர்னு சொன்னா, அதனால அவளால சொல்ல முடியாம இருந்திருக்கும்.
ஏன் அவ ஃப்ரெண்டு போன் எதுவும் வாங்கி சொன்னா என்ன, குறைஞ்சா போயிடுவா? ரத்னம், அதான் பஸ் ஸ்டாப்ல யாராவது கூப்பிட போகணும். உனக்கு கூப்பிட போறதுக்கு நேரம் இருக்குமாப்பா?
ஆ சரி அத்தை, அதை நான் பாத்துக்கிறேன்.
பாத்துக்கிறேன். செய்யி, அந்த வீட்டுக்கு வேலைக்காரனாவே போயிடு.
அப்பாடா, ஒரு வழியா எல்லாமே சமைச்சாச்சு. ஓ, கொஞ்ச நேரம் போய் தூங்குவோம். ரொம்ப டயர்டா இருக்கு. ஐயோ, அப்பளம் பொரிக்க மறந்துட்டேனே. இந்த அத்தை அப்பளம் இல்லைனாலும் சாப்பிட மாட்டாங்களே. ஐயோ, மறுபடியும் அடுப்பு பத்த வச்சு என்ன காய வரைக்கும் வெயிட் பண்ணி அப்பளம் பொரிக்க ஐயோ மயக்கமா வருது. பேசாம அம்மா கிட்ட சொல்லிடுவோம், அப்பளம் மட்டும் பொரிச்சு வச்சிருமான்னு.
என்னங்க தேடிட்டு இருக்கீங்க?
இந்த கபோர்டோட சாவி எங்க?
இங்க டேபிள்ல இருக்குங்க.
அங்க இருக்கா? மரகதம், இன்னைக்கு சந்தோஷம் உமாவும் நைட் வராங்களா?
அப்படியா? யாருங்க சொன்னா?
அததான் சொன்னாங்க.
சரி, நீங்க எங்க பரபரப்பா கிளம்பிட்டு இருக்கீங்க?
என்னது புதுசா கேக்குற? சினிமா போவோன்னு சொன்னேன்ல.
ஆமா சொன்னீங்க. எங்க நான் ஒண்ணு சொல்லவா?
என்னது?
இல்லைங்க, எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு. நம்ம இன்னொரு நாளைக்கு சினிமாக்கு போலாமா? ஆஹ் சந்தோஷம் உமாவும் வந்துருவாங்க, அப்ப எல்லாரும் சேர்ந்து போலாம்ல.
நான் உன் கூட தனியா போகணும்னு நினைச்சா நீ எல்லாரையும் சேர்ப்ப.
இல்லைங்க, தனியா போய் என்ன பண்றதுக்கு? எல்லாரும் கூடயும் சேர்ந்து போனா அது ஒரு விதமான சந்தோஷமா தானே இருக்கும்.
ஆமா, நீ பெருசா சொல்லிட்ட. எல்லாரையும் சேர்த்தா ஒருத்தன் இந்த படத்துக்கு போன்னு சொல்லுவான், ஒருத்தன் அந்த படத்துக்கு போன்னு சொல்லுவான், ஒருத்தன் படத்துக்கே வேணாம் வேற எங்கேயாவது போவோன்னு சொல்லுவான். இந்த எங்க அம்மா மாதிரி ஆளுங்க எல்லாம் எங்கேயும் போனா வீட்லயே உட்காருவோன்னு சொல்லுவாங்க. ஆயிரம் பேர் ஆயிரம் இது சொல்லுவாங்க.
சரிங்க, அதெல்லாம் இருக்கட்டும். எனக்கு எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, அதனால சொல்றேன்.
சரி, டயர்டா இருக்குன்னா ரெஸ்ட் எடு, அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ம் எங்கிட்டு கொண்டு ரெஸ்ட் இருக்கந்தா இவ எழுந்திரிச்சிட்டா. இப்ப இவளுக்கு சாப்பாடு கொடுக்கணும். இங்க சொல்றேன்னு கோச்சிக்காதீங்க, இவளுக்கு கொஞ்சம் ஊட்டுவீங்களா?
ஊட்டவா? மரகதம், இன்னைக்கு ஒரு முக்கியமான வேலை இருந்துச்சு. சரி, நீ கஷ்டத்துல இருந்தியே உன்னை கொஞ்சம் சந்தோஷப்படுத்தலாம்னு சொல்லிட்டு நான் அந்த வேலை எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு ஆஹ் சினிமாக்கு போலான்னு இருந்தேன். சரி, நீ சினிமாக்கு வரலன்னு சொல்லிட்டல, நான் போய் அந்த வேலையா பாக்குறேன். நான் வர்றதுக்கு நைட் ஆயிடும். நீ உங்க அம்மா கிட்ட சொல்லி விட்டு சொல்லு.
ம் சரிங்க.
நான் நைட் வரும்போது அப்படியே உமாவையும் சந்தோஷையும் கூட்டிட்டு வந்துடுறேன், சரியா?
ஆ சரிங்க. அப்புறம் இந்த ஜன்னலுக்கு ஒரு திரைய போடணும். இந்த வெளிச்சம் அப்படியே சல்லுன்னு உள்ள வந்து இந்த இவெல்லாம் தூங்கவே மாட்டேங்கிறா சரியா?
சரி சரி, நான் நான் பாக்குறேன். சரி, நான் வரேன்.
ஆ சரிங்க. சரி வா வா, பாட்டி கிட்ட போலாம் வா.
வாமா.
என்னம்மா வேலையா இருக்கியா?
வேலை எல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. இந்த பெட்ஷீட் எல்லாம் துவைச்சு மாடியில காயப்பட்டு இருந்தேன். அதெல்லாம் மடிச்சு வைக்கலான்னு எடுத்துட்டு வந்தேன். குழந்தைய கொடு. அவளை எதுக்கு தூக்கி சுமந்துக்கிட்டு இருக்க? மலர்குட்டி பாட்டிக்கிட்ட வாங்க. குடு.
மா சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். தூங்க போலான்னு பார்த்தேன், இவ எந்திரிச்சிட்டா. எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குமா, இவளுக்கு கொஞ்சம் சாப்பாடு மட்டும் ஊட்டிடுறியா?
சரிம்மா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ போய் ரெஸ்ட் எடுப்போ.
அப்படியே வேற ட்ரெஸ் மாத்தி விட்டு கொஞ்சம் சடை போட்டு விடுமா, முடி ரொம்ப வளர்ந்துருச்சு இவளுக்கு.
ஆமா, நானும் பார்த்தேன். சரி, நான் பாத்துக்கிறேன்.
அப்புறம் ஒரு நாலு மணி போல என்னை எழுப்பி விடு.
ஏன் நாலு மணிக்கு எந்திரிச்சு இப்ப நீ எங்க போப் போற?
இல்லம்மா அத்தை காப்பி கேட்பாங்க, அதான்.
ஏண்டி, அந்த ஒரு காப்பி கூட அவங்க போட்டு குடிக்க மாட்டாங்களா? வாயில என்ன கொலக்கட்டையா வச்சிருக்க? சொல்ல மாட்டியா? அத்தை எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, கொஞ்சம் இதை மட்டும் பண்ணிக்கோங்கன்னு சொல்ல மாட்டியா? இப்படியே வாயை மூடிட்டு எத்தனை நாளைக்கு இருக்க போற? அவங்களுக்கு வேண்டியதை அவங்க செஞ்சுக்குவாங்க. இல்லாட்டி அவ பொண்ணு சரோ இருக்கால, அவ பாத்துக்குவா. எல்லாத்துக்கும் நீனது போய் முன்னாடி நிக்காத. ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்த உடனே நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? தேவையில்லாத வேலையை இழுத்து போட்டுட்டு செய்யாதன்னு சொன்னேன்ல. உங்க அப்பாவுக்கு முதல்ல இந்த போனை போடுறேன்.
ஏமா இப்ப டென்ஷன் ஆகுற?
பின்ன டென்ஷன் ஆகாம என்னடி ஆக சொல்ற? இத பாருமா இருக்குதோ, உங்க அத்தை செய்யறதுக்கெல்லாம் அப்படியே நீ வாய் மூடி போயிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, அப்புறம் தலையில ஏறி நல்லா மிளகா அரைச்சிருவாங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
அம்மா, அவங்க செய்யும் போது எனக்கும் இதே மாதிரி டென்ஷன் ஆகுது. வேற நான் என்ன பண்ண முடியும்? அத்தை கிட்ட நான் சண்டை போட்டா அவருக்கு தானே மனசு கஷ்டப்படும். அப்புறம் தேவையில்லாம அவருக்கும் எனக்கும் இடையில தான் சண்டை வரும். அது போக அவங்க வயசுல பெரியவங்க, நம்ம போய் எல்லாத்துக்கும் சரிசமமா பேசிட்டு இருக்க முடியுமா? அப்படியே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போய் ஆகணும். குடும்பம்னு வந்துருச்சு, அப்புறம் எல்லாத்துக்கும் மல்லு கட்டிட்டு நிக்கவா முடியும்?
என்னமோ எனக்கு தெரியல, ஏதோ பண்ணு. இப்ப நாலு மணிக்கெல்லாம் நான் எழுப்ப மாட்டேன். உங்க அத்தை டீ கேட்டா நான் என்னன்னு பாத்துக்கிறேன், இல்ல நான் போட்டு கொடுக்குறேன். போய் தூங்கு போ.
சரிம்மா, நான் போறேன் இப்போ.
என்ன பண்றா இவ? ஹாஸ்டலே காலி ஆயிடுச்சு, எல்லாரும் வீட்டுக்கே போயிருந்திருப்பாங்க, இன்னும் இவளை காணோம். ஓ, டைம் ஆகுது. நிதிஷ்கா,
என்ன சந்தோஷ் இங்க நிக்கிற?
இந்த உமாக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா?
என்ன சந்தோஷ்?
உமா உள்ள இருந்தா கொஞ்சம் கூப்பிடுவேன்.
அவ அப்பவே கிளம்பி போயிட்டாளே.
என்ன சொல்ற நிதிஷ்கா?
ஆமா சந்தோஷ், அவ அப்பவே கிளம்பி போயிட்டா. நான் அதான் கேட்டேன் என்ன நீ இங்க நிக்கிறேன்னு. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தானே போவீங்க?
ஆமா, அந்த லூசர் ரெடியா இரு, காலையில வந்து கூப்பிட்டுக்கிறேன்னு சொன்னேன். அதுக்குள்ள ஆளா பிறந்துட்டு எங்கிட்டு போனாவ?
ஐயோ தெரியலையே, காலாவது பண்ணி பாரு.
சரி, நான் ஃபோன் பண்ணி பாக்குறேன். ஓகே நிதிஷ்கா, அப்போ உனக்கும் லேட் ஆகும்ல, நீ கிளம்பு.
ம் சரி சந்தோஷ், பாய்.
ஓகேப்பா, பாய். என்ன வேலை பண்ணி வச்சிருக்கா இவ? போனாவது பண்ணுவோம்.
ஹலோ,
ஏ லூசு, எங்கடி இருக்க?
உன் பின்னால தான்டா இருக்கேன்.
ம், எங்கடி போன?
ஏன் ஒண்ணு விட்டுட்டு நான் மட்டும் ஊருக்கு போயிருப்பேன்னு நினைச்சியோ?
ஆமா, நல்லா நினைக்கிறாங்க. ஹாஸ்டலே காலி ஆயிடுச்சு. நிதிஷ்கா கிட்ட கேட்டா நீ அப்பவே கிளம்பி போயிட்டேன்னு சொல்றா. எங்கடி போன?
ஒரு முக்கியமான வேலைக்கு போயிட்டு வரேன்.
அப்படி என்ன முக்கியமான வேலை என்கிட்ட கூட சொல்லாம?
ம் உன் போனை எடுத்து பாரு, காலையில எத்தனை தடவை உன்னை கூப்பிட்டுருக்கேன்னு. நீ நல்லா குரட்டை விட்டு தூங்கிட்டு என்னைய சொல்றியா?
சரி, எங்கதான் போன?
நான் ஒரு பாட்டிக்கு தினம் சாப்பாடு வாங்கி கொடுப்பேன்ல,
ஆமா,
அவங்கள போய் பார்த்துட்டு காசு கொடுத்துட்டு வரேன்.
உன பார்த்து தான் தடுமாறுறேன், புயல் காத்துல பொறியாகுறேன், அடிமாடு நான் விரண்டோடுறேன், ஒரு வார்த்தை சொல்லு உயிர் தார.
என்னைக்கு அவங்கள நான் பார்த்தேனோ அன்னையில இருந்து நாள் தவறாம மூணு வருஷமா டெய்லி அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ நமக்கு ஸ்கூல் லைஃப் முடிஞ்சிருச்சு, நம்ம நம்ம ஊருக்கு போக போறோம். அப்ப இருக்கும்போது அவங்கள பார்த்துட்டு கையில இருந்த காசு கொடுத்துட்டு வரேன்.
Super D.
ம் இந்த நல்ல விஷயத்துல உன்னையும் இன்வால்வ் பண்ணிக்கலான்னு தான் நான் ஃபோன் பண்ணேன். நீ போனை எடுக்காம நல்லா குரட்டையை விட்டு தூங்கிட்டு இப்போ என்கிட்ட கத்துறியா?
சரி சரி, சாரி.
சரி பரவாயில்ல, கிளம்புவோமா?
ஏ, அவங்க அட்ரஸ் வாங்கிருக்கலாம்ல, நம்ம ஊர்ல இருந்து அவங்களுக்கு ஏதாவது பணம் அனுப்பிச்சிருக்கலாம்.
அதெல்லாம் நான் வாங்கிட்டேன். சரி வா கிளம்பலாம்.